குழந்தைக்கு வந்து காது கேட்கல அப்படின்ற வந்து ஏதாவது ஒரு அறிகுறிகள், அதாவது திரும்பி பார்க்கல, பெரிய சத்தத்துக்கு திரும்பலை, இல்லாட்டி வந்து சின்ன சின்ன வார்த்தைகள் ஒரு வயசுக்குள்ளே பேச ஆரம்பிக்கலை, இல்லை நம்ம பேசுறது புரியலை அப்படின்ற பட்சத்தில் இம்மீடியட்டாக ஒரு இஎன்டி டாக்டர் பார்த்து அதுக்கு என்னென்ன டெஸ்ட் பண்ணணுமோ அது நீங்கள் பண்ணிக்கணும். வந்து ஹியரிங் லாஸ் வந்து சைல்ட்ஹுட்டில் வந்து சின்ன சின்ன விஷயத்தினால, அதாவது ஒரு டான்சில்லோ இல்லை இயர் இன்ஃபெக்ஷன்லையோ அந்த மாதிரி இருந்தால் நார்மல் மெடிசின்ஸோ இல்லை சர்ஜரி பண்ணியோ அதை வந்து ஈஸியாக குணமாக்கிட முடியும். சப்போஸ் அதுக்கு மிஞ்சி போய் இல்லை நரம்பு கோளாறுனால காது கேட்கல அப்படின்ற பட்சத்தில் வந்து ஹியரிங் எய்டோ இல்லாட்டி சுத்தமாக காது கேட்கல அப்படின்ற குழந்தைங்களுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட்ன்ற அறுவை சிகிச்சை மூலியமாக நம்ம ஈஸியாக குழந்தைங்களுக்கு காது கேட்க வைக்க முடியும். ஒரு குழந்தைக்கு அடிக்குவேட்டாக காது கேட்கலன்னா அவங்களோட ஸ்கூல் பர்ஃபார்மன்ஸ், லாங்குவேஜ் டெவலப்மெண்ட், அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் அவங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பும் பர்சனல் லைஃப்பும் கண்டிப்பாக பாதிக்கும். அதனால் அதை நம்ம தடுத்து.